இங்க நான் ரொம்ப சந்தோஷத்தை தாண்டி என் ஃபேமிலிலயும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சரி, என் பர்சனல் லைஃப்ல சரி, ஒருத்தனால ஒருத்தனால எனக்கு வ- வாழ்க்கையே பாதிக்குது. அது ஏன்னா வந்து ரொம்ப க்ளோஸா நடிக்கிறதுனால, ரொம்ப க்ளோஸ். அவங்க சாந்தினி பிரகாஷ். இன்னைக்கு வந்து இவிபி ஃபிலிம் சிட்டி வந்திருக்கோம். ஸோ வந்து இன்னைக்கு என்னன்னா, நாங்கள் வந்து டிவோஷனல் ரவுண்டுக்கான எபிசோடுக்கு ரிஹர்சல்ஸ் வந்திருக்கோம். ஆம், நிறைய நல்ல நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் சிங்கிள் பசங்க ஷோ எனக்கு நிறைய எபிசோட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் இங்க நான் ரொம்ப சந்தோஷத்தை தாண்டி என் ஃபேமிலிலயும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சரி, என் பர்சனல் லைஃப்ல சரி, ஒருத்தனால ஒருத்தனால எனக்கு வ- வாழ்க்கையே பாதிக்குது. அது ஏன்னா வந்து ரொம்ப க்ளோஸா நடிக்கிறதுனால, ரொம்ப க்ளோஸா டான்ஸ் ஆடுறதுனால, நீ மக்களே நீங்க எல்லாம் வந்து அதை வேற மாதிரி போர்ட்ரே பண்றீங்க, அது வேற மாதிரி பாக்குறீங்க. ஆனா அது கிடையாது. ஸோ
உண்மையிலே அந்த மாதிரி நாங்கள் நபர் கிடையாது. நாங்கள் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி இல்லை. மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி வீடியோ போடுறோம் தவிர எங்களுக்குள்ள எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் என்னை தவறாக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி எடிட் பண்ணி ரொம்ப போடுறீங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்து வரேன். முடிஞ்ச ஆதரவு தருவீங்க, இல்லைன்னா ஆண்டவன் நீங்கள் தான் பார்த்துக்கிறோம். மக்களை மக்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ உண்மையாக இருக்கேன்னு. ஷோக்காக பண்ணுறேன். எல்லாரும் என்னையும் சாந்தினி சேர்த்து வச்சு இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்க. என்ன சாந்தினி?
ஸோ மக்களே, அஹ் இந்த ஷோ வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகுது. ஸோ வந்து எல்லாம் கடந்து போகும். ஸோ நானும் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இருப்பேன். எல்லாமே கடந்து போகும்ன்ற பாசிட்டிவ் நோட்டோட உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் கூடிய விரைவில். ஸோ இதே மாதிரி சிங்கிள் பசங்க ஷோ எங்க ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மக்கள்கிட்ட நம்பிக்கை விதைங்க.
<laughs> Enjoy, thank you.
Thank you.
மக்களே, நான் தான் உங்க சேனல்.